எல்லாருக்கும் நல்லா போயிருக்கும் நம்புறேன். அண்ட் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? ஸோ மேட்டர்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுல நிறைய விஷயம் இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அதுல என்னென்னலாம் பார்த்தோம்? எவ்வளோ நிறைய ஃபுட் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தோம் இல்ல? அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றும் நம்ம பிளேட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ உழைப்பு இருக்கும் தெரியுமா? ரைட் ஃப்ரம் ரைஸ், நம்ம எல்லாரும் எனக்கு டெய்லி சாதம் பிடிக்கல, போர் அடிக்குது அப்படி சொல்றோம் இல்ல? இந்த சாதம் நம்ம பிளேட்டுக்கு வர்றதுக்குள்ள அவ்வளோ உழைப்பு இருக்கு. ஸோ ஒரு ரைஸ் பிளான்ட்ல இருந்து வர்றதுக்கு it takes nearly மூணுல இருந்து ஆறு மாசம் குறையாம எடுக்கும். ஓகேவா? ஸோ அந்த ஆறு மாசமும் ஃபர்ஸ்ட் டே செடியை வச்சுட்டு வந்துட்டா வந்துருமா? சி இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல ஒரு செடி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு நாள் வச்சுட்டு நீங்க அப்படியே வந்துட்டீங்கன்னா வந்துருமா செடி? அஃப்கோர்ஸ் வராது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க வந்து நிறைய எஃபோர்ட் போடணும், டெய்லி தண்ணி ஊத்தணும். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வர்ற ஒவ்வொரு சாப்பாடுமே ரொம்ப ரொம்ப கேரோட ஃபீல்ட்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு கிரியேட் பண்ணி நம்ம கிட்ட வந்திருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டைம் சாப்பாடை வேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்ன? முதல் விஷயம், நிறைய பேர் இந்த சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காம இந்த சாப்பாடு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்காண்டி thank பண்ணணும் அண்ட் அதை வேஸ்ட் பண்ணாம சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம், இது ஒன்றும் சும்மா வரல, நிறைய பேரு நம்ம சாப்பிடணும்னு வயல்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு வருது. ஓகேவா? ஸோ இனிமே யாராவது சாப்பாடை வேஸ்ட் பண்ணுவீங்களா? அது நிறைய பேரோட உழைப்பு. அது மட்டும் இல்லாம நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்காண்டி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லா ஃபீல் பண்ணி சாப்பிடணும். ஓகேவா? ஓகே, ஸோ கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? சூப்பர். லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? மேட்டர்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் தான் பார்த்தோம். அதாவது பருப்பொருட்கள் மற்றும் மூலப்பொருட்கள். ஓகேவா? ஸோ அந்த லெசன்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் கிளாஸ்ல சிங்கிங் அண்ட் ஃப்ளோட்டிங் வரைக்கும் முடிச்சிருந்தோமா? இன்னைக்கு solubility of solids in water. So தண்ணியில என்னென்ன சாலிட்ஸ் எல்லாம் கரையும், அது எப்படி எல்லாம் கரையும் அப்படின்லாம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பார்க்கலாம். ஓகே, சரி. உண்மையிலே தண்ணியில ஏதாவது கரையுமா கரையாதா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? Solubility of solids <clears throat> sorry in water. Okay, so இப்போ தண்ணியில கரையுமா கரையாதா? எதெல்லாம் கரையும், இதெல்லாம் கரையாது? ஓகே, நம்ம நீர்ல கரையிற நிறைய விஷயங்களை இது வரைக்கும் வீட்டுல பார்த்துருப்போம். ஓகேவா? ஓகே, அது எப்படி மேம்? எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே காலையில எந்திரிச்சோன்னே என்ன குடிப்பீங்க? காஃபி, டீ, பால் இதெல்லாம் குடிப்பீங்கல்ல? அதுல எல்லாமே என்ன போட்டு குடிப்பீங்க? சூப்பர். ஒண்ணு சீனி, நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா தேன், இதெல்லாம் போட்டு க- குடிப்பீங்க. இதெல்லாம் என்ன ஆகும்? நீங்க சீனிய பால்லயோ தண்ணிலயோ போட்டா உங்களுக்கு சீனி தனியா கிடைக்க போதா? கிடைக்காதுல்ல, அது கரைஞ்சிடும். அதே மாதிரி நம்ம சாப்பாடுல எல்லாரும் உப்பு இல்லைன்னா சாப்பிடுறோமா, அம்மா நீங்க உப்பு போட மறந்துட்டீங்கம்மா அப்படி சொல்றோம்ல. அப்போ சாப்பிடுறப்ப உப்பு தனியா கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காது. ஏன்? அது கரைஞ்சிரும். ஓகேவா? சோ எப்பவுமே தண்ணியில அப்ப எல்லாமே கரைஞ்சிருமானா இல்ல. தண்ணியில ஒரு சில பொருட்கள் கரையும், ஒரு சில பொருட்கள் கரையாது. ஓகேவா? ஒரு சிலது பாதி கொஞ்சம் கரையும், கொஞ்சம் கரையாது. ஓகே, இப்போ சுகர், சீனி, சால்ட், உப்பு இதெல்லாம் தண்ணியில போட்டோம்னா கம்ப்ளீட்டா கரைஞ்சிரும். இதே இது ஒரு சாக் பீஸ் பவுடர், அப்படி இல்லைன்னா மண்ணு, அப்புறம் டஸ்ட் இதெல்லாம் தூக்கி தண்ணியில போட்டோம்னா கரையுமா? கரையாது. ஓகே, எப்பவுமே தண்ணியில எல்லா பொருளும் கரைஞ்சிரும்னு சொல்ல முடியாது, கரையாதுன்னு சொல்ல முடியாது. சோ அதாவது ஒரு சில பொருட்கள் மட்டும்தான் தண்ணியில கரையும். சரி, அதெல்லாம் என்னென்ன? முதல்ல சீனி. சீனி பார்க்கலாமா? சோ சீனியோ நாட்டு சர்க்கரையோ இதெல்லாம் தண்ணியில போட்டா தண்ணியோட தண்ணியா கரைஞ்சிரும். அதே மாதிரிதான் உப்பு. சோ உப்பெல்லாம் தண்ணியில போட்டு கலக்கிட்டோம்னா உப்பு இருந்தா அடையாளம் கூட தெரியாது, தண்ணியோட கலர் கூட மாறாது. ஸோ சீனியுமே கலர் மாறாது. நீங்க நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டீங்கன்னா கலர் மாறுமே தவிர இது ரெண்டுமே கம்ப்ளீட்டா கரைஞ்சிரும். இப்போ ஒரு சாக் பீஸ் பவுடர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அது கரையுமா? கரையாது. ஸோ அந்த தண்ணியை கலங்கலாக்கிடும். ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த தண்ணிய தொடாம, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம், அதுல தண்ணி இருக்கு, சாக் பீஸ் பவுடர் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் அந்த தண்ணிய அப்படியே வச்சுட்டோம்னா அந்த சாக் பீஸ் பவுடர் எல்லாம் கீழே வந்துரும். ஓகே, இதே மாதிரிதான் ஒரு டம்ளர்ல நம்ம மண்ணை போட்டு கலக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சு பார்த்துட்டீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் கீழே வந்துரும். ஸோ இன்னைக்கு வீட்டுல போயிட்டு இதெல்லாம் பண்ணி பார்க்க போறீங்க. இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? தண்ணியில எதெல்லாம் கரையும், அது ஏன் தண்ணியில கரையுது அப்படின்னா, ஒரு சில பொருள் தண்ணியோட ஈஸியா ரியாக்ட் ஆயிடும். ஸோ அதோட சேர்ந்து அதுல டிசால்வ் ஆயிடும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் solubility of solids in water. எல்லா சாலிடுமே, அதாவது எல்லா திடப்பொருட்களுமே தண்ணியில கரையுமானா இல்ல. ஒரு சிலது கரையும், ஒரு சிலது கரையாது. ஸோ சீனி தண்ணியெல்லாம் கரையும்னு பார்த்தோம். சாண்டு, சாக் வாட்டர் இதெல்லாம் கரையாதுன்னு பார்த்தோம். ஓகேவா? ஸோ உங்க புக்ல ஒரு டைம் டேபிள், ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த டேப்லெட் காலத்துல ஃபர்ஸ்ட் பாருங்க, substances disappear in water, does not disappear. இதை நீங்க வீட்ல ஃபில் பண்ண போறீங்க. நான் இதை எப்படி பண்ணணும்னு மட்டும் இப்போ சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் திங், இதுல என்னென்ன சப்ஸ்டன்சஸ் கொடுத்துருக்காங்க? சால்ட் உப்பு, சுகர் சீனி, சாக் பவுடர்னா சாக் பீஸை வந்து பொடி பண்ணி போடணும். அதுக்கப்புறம் சாண்ட்னா மணல், சாடஸ்ட் அப்படின்னா மர தூசி. ஓகேவா? ஓகே. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளரா தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. உங்க வீட்டுல இருக்க டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் தண்ணி, முதல்ல சீனி போட்டு நல்லா கலக்கி பாருங்க. அந்த சீனி கரைஞ்சு காணாம போகுதா இல்லையா? ஸோ கரைஞ்சிருச்சு அப்படின்னா டிசப்பியர் இன் வாட்டர்னு எழுதுங்க. இல்ல கரையல, என்னென்ன கரையும்னு பார்த்தோம்? சால்ட், உப்பு கரைஞ்சிரும், சுகர் கரைஞ்சிரும். ஆனா சாக்பீஸ் பவுடர் கரையாது. அப்ப கரையலைன்னா என்ன எழுதணும்? டஸ் not டிசப்பியர்னு எழுதணும். ஓகேவா? ஓகே. ஸோ இதை நீங்க பண்ணுவீங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து என்ன இருக்கு? மிக்சிங். ஸோ தமிழ்ல நீர், அதாவது உப்பு சர்க்கரை எல்லாம் போட்டா நீர்ல மறைஞ்சிரும். ஸோ நீங்க போட்டு பாருங்க, அந்த பொருள் தண்ணியில மறைஞ்சிச்சுன்னா நீரில் மறைகிறதுன்னு எழுதுங்க. ஒருவேளை அது மறையலைன்னா நீரில் மறையவில்லை அப்படின்னு எழுதணும். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மிக்சிங். அப்படின்னா என்னது தமிழ்ல? கலத்தல். அது என்னப்பா புது மிக்சிங்? ஒண்ணுமே இல்லை. நம்ம இங்க என்ன பண்ண போறோம்னா, ஒரு சில பொருள் கொஞ்சம் கரைய லேட் ஆகும். அப்ப என்ன பண்ணுவீங்க? நம்ம ஹோட்டல்ல போறோம், இல்ல அம்மா அவசரமா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இந்தாடா சக் ஃபர்ஸ்டே பால் கொடுத்துட்டாங்க, நம்ம குடிச்சிட்டு அம்மா சர்க்கரையே இல்லம்மா அப்படி சொன்னா என்ன பண்ணுவாங்க? அம்மா அவசர அவசரமா ஒரு ஸ்பூன்ல சர்க்கரை அள்ளி டம்ளர்ல போட்டு ஒரு ஸ்பூன் புடி, இந்தா கலக்கிக்கோ நீயே, அம்மாக்கு வேலை இருக்கு அப்படி சொல்லி போயிடுவாங்களா? சோ என்ன பண்ணணும்? கலக்கணும்னா ஒண்ணும் இல்ல, அந்த ஆல்ரெடி உப்பு இருக்கு, தண்ணி இருக்கு இல்லையா? அந்த டம்ளர்ல ஒரு ஸ்பூனை போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்ட போறீங்க. இதுக்கு பேர் தான் மிக்சிங். ஓகேவா? ஆனா இது இது வரைக்கும் இது நார்மலா பண்றது. ஓகே, இப்போ அதுல அடுத்த லெவல் பண்ண போறோம். எதுக்கு மேம் அப்படின்னா அப்பதான் நமக்கு நிறைய விஷயம் தெரியும். ரைட். இப்போ அம்மா என்ன சொன்னாங்க? நமக்கு ஒரு டம்ளர்ல பாலும் சீனியும் போட்டு கொடுத்தாங்க. நம்ம கல் கரண்டி வச்சு கலக்கிட்டே இருந்தோம். என்னாச்சு?
சீனி பால்ல கரைஞ்சிருச்சு. நம்ம குடிச்சப்ப சீனி நமக்கு தனியா வரல இல்லையா? ஸோ அப்போ அது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஒரு வேலையை பண்ண போறோம். என்ன வேலை? ஒரு ரெண்டு லிக்விடை மிக்ஸ் பண்ண போறோம். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா solubility of solids in water. Okay, அதாவது என்னது? ஒரு திடப்பொருளை வந்து தண்ணியில கரைச்சோம், அது கரையுமா இல்லையான்னு பார்த்தோம். கரைஞ்சா கரைகிறதுன்னு எழுதணும், அதாவது நீரில் மறைகிறதுன்னு எழுதணும். இல்லைன்னா கரைய கரையல, நீர்ல மறையல அப்படின்னு எழுதணும். ஸோ எல்லா பொருளுமே தண்ணியில கரைஞ்சிருமானா கண்டிப்பா கரையாது. ஸோ அதுதான் இங்க வேறுபடுத்தி பார்த்துருக்கோம். ஓகேவா? ஓகே, இது அடுத்து என்ன மேம் பண்றது? அடுத்து என்ன டாபிக் பார்த்தோம் புக்ல? மிக்சிங்னு இருந்துச்சா? இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. சரி, வீட்ல எல்லாம் அம்மா சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க? உம் அந்த தண்ணியையும் சோப் பவுடரையும் மிக்ஸ் பண்ண அப்படிதானே சொல்லுவாங்க. எங்கேயாவது உப்பையும் சீனியையும் மிக்ஸ் பண்ண, ஒரே மாதிரியான பொருட்களை தான் நம்ம மிக்ஸ் பண்ண முடியும். நம்மளால உப்பையும் சீனியையும் மிக்ஸ் பண்ண முடியும், நம்மளால வேறுபாடு கண்டுபிடிக்க முடியாது. தண்ணியையும் சீனியையும் மிக்ஸ் பண்ண முடியுமா? இல்ல, அதை வந்து கரைக்க தான் முடியும். ஓகே, ஸோ இப்ப நம்ம பார்க்க போறது மிக்சிங். மேம் அது என்ன மேம் மிக்சிங்? இப்பதான் நீங்க கலக்கிறது நீங்க, ஆனா நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்படின்னா என்ன பண்ண போறோம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி சாலிட் பிளஸ் லிக்விட் பார்த்தோமா? அதாவது சீனியும் தண்ணியும் பார்த்தோம். சீனி என்னது? சாலிட். தண்ணி என்னது? லிக்விட். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா ரெண்டுமே லிக்விடா எடுத்துக்க போறோம். இது ரெண்டுமே லிக்விடா எடுத்துக்க போறோம். ஓகேவா? ஸோ லிக்விட் பிளஸ் லிக்விட் இது ரெண்டையும் கலக்கிறத பத்தி தான் மிக்சிங்கை தான் பார்க்க போறோம். இதை நம்ம எங்க பார்த்திருப்போம்? உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ரெண்டு லிக்விட் இதை அடிக்கடி மிக்ஸ் பண்ணுவாங்கன்னா எதை சொல்லுவீங்க? ஆஹ் டெய்லி அம்மா என்ன பண்ணுவாங்க? ஒரு பாலையும் மில்க், பாலையும் வேற எதையும் மிக்ஸ் பண்ணுவாங்க, வாட்டரையும் மிக்ஸ் பண்ணுவாங்களா? எதை மிக்ஸ் பண்ணுவாங்க? பாலையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி தான் கொதிக்க வைப்பாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் லிக்விட்ஸை மிக்ஸ் பண்றதா என்ன அப்படின்னா மிக்சிங். இது டெய்லி நம்ம அம்மா எல்லாம் பண்றாங்க. அப்போ நம்ம மம்மி சயின்டிஸ்டா தெரியல. ஓகே, பார்க்கலாம்.
இப்படி நம்ம டெய்லி நிறைய சயின்ஸ் யூஸ் பண்ணதான் செய்றோம். ஆனா என்ன பண்றோம்னா நம்ம அதை கவனிக்க மாட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் மில்கையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணப்போ நமக்கு அதுல ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா? இல்ல. ஆஹ் பாலையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது பால் இது தண்ணி நம்மளால பிரிக்க முடியுமா? நோ, இத வந்து பிரிக்க முடியாது. ஏன் அப்படின்னா பாலோட டென்சிட்டியும் தண்ணியோட டென்சிட்டியும் ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்கிறதுனால நம்மள இவங்களால செப்பரேட் பண்ண முடியாது. சரி, அடுத்தது போவோம். அடுத்து யார் பண்ண போறோம்னா நம்ம இன்னும் டிஃப்ரெண்டான லிக்விட் தான் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ண போறோம். யாருன்னா எண்ணெயையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணலாம். Oil plus water. ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு அது மேல ஆயில ஊத்துனீங்கன்னா ஒண்ணு மேல நிக்கும், இருக்குமா? ஸோ டம்ளர் ஒரு லெவல் வரைக்கும் வாட்டர், அதுக்கு மேல ஆயில் இருக்கும். இல்ல அப்படிதானே இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊத்தி பாருங்க, வேற என்னன்னாலும் ஊத்தி பாருங்க. சோ அப்படிதான் இருக்கும். சரிப்பா, இதை நான் கலக்கி பாக்குறேன்னு ஒரு ஸ்பூனை விட்டு என்னதான் நீங்க கலக்கு கலக்குன்னு கலக்குனாலும் இந்த லேயரை அப்படியே ஒரு ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆயில் மேலையும் வாட்டர் கீழேயும் போயிடும். அது ஏன் மேம் ஆயில் மேல வருது வாட்டர் கீழே வருதுன்னா, சி யாரு ஹெவியா இருக்காங்களோ அவங்க கீழே வந்துருவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாமே, ஒரு இடம் ஃபுல்லா தண்ணியா இருக்கு. நீங்க இதுல என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ வைக்க போறீங்க. ஓகேவா? அந்த தண்ணியில அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் மிதக்குமா கீழே வருமா? அப்கோர்ஸ் மிதக்கும், ஃப்ளோட் ஆகும். ஓகேவா? இதே இது ஒரு அயன் பாலை வச்சீங்கன்னா என்ன ஆயிடும்? அது சிங்க் ஆகி கீழே வந்துரும். ஸோ அது வந்து மூழ்கிடும். இப்போ யாரு மேல இருக்கா? யாரு லைட்டா இருக்காங்களோ அவங்க மேல இருப்பாங்க. அதே மாதிரி யாரு கீழே வந்துருவா? யாரு ஹெவியா இருக்காங்களோ அவங்க கீழே வந்துருவாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அதே மாதிரி நீங்க ஆயிலையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹெவியான லிக்விட் பாட்டம்க்கு வந்துரும், லைட்டான லிக்விட் டாப்ல இருக்கும். ஸோ கோகோனட் ஆயிலோ எந்த ஆயிலோ டாப்ல இருக்கும், மற்ற வாட்டர் வந்து கீழே வந்துரும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ எண்ணெயும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணா மிக்ஸ் ஆகல, மிக்ஸ் ஆகாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா வீட்ல இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நான் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்றேன், நீங்க ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? ஸோ நான் ஒரு சில சப்ஸ்டன்ஸ் எல்லாம் சொல்றேன், அதெல்லாம் வீட்ல தண்ணியில மிக்ஸ் பண்ணி பாருங்க. ஓகே ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
லெமன் ஜூஸோ என்ன ஒரு ஃப்ரூட் ஜூஸோ அது கூட வாட்டரை மிக்ஸ் பண்ணா மிக்ஸ் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பா ஆயிடும். ஓகேவா? இது இது வினிகரை மிக்ஸ் பண்ணா மிக்ஸ் ஆகுமா? வீட்ல ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இல்ல மஸ்டர்ட் ஆயில், கோகோனட் ஆயில் எந்த ஒரு ஆயில மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் ஆகுமா? ஆகாது. ஒருவேளை உங்க பேரண்ட்ஸ் கூடவே இருந்து உங்க கூட எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா you can test with kerosene, அதாவது மண்ணெண்ணெய் கூட நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த பேரண்ட் இருக்கணும், பக்கத்துல இருந்தாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னா அதை பண்ணி பாருங்க. இல்லைன்னா இந்த நாளோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சரி, மறுபடியும் ஒரு தடவை என்ன பண்ணோம், என்னெல்லாம் பா பார்த்தோம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு சாலிட் எப்படி வாட்டர்ல கரையுதுன்னு பார்த்தோம். எல்லாமே கரையாது, ஒரு சிலது கரையும், ஒரு சிலது கரையாது. ஒரு ரெண்டு லிக்விடை நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் மிக்சிங், கல கலத்தல். ஓகேவா? ஸோ இதுல என்ன ஆகும் அப்படின்னா ஹெவியான லிக்விட் கீழேயும் லைட்டான லிக்விட் டாப்லையும் ஃப்ளோட் ஆகும். ஓகேவா? ஓகே. ஸோ அதே மாதிரி இதுல தண்ணி இதுலயுமே அப்படிதான் இருக்கும். ஒரு ரெண்டு விஷயத்த கலக்குறோம்னா ஒண்ணு கம்ப்ளீட்டா கலந்துரும், இல்லைன்னா கலக்காம இருக்கும். இப்போ பாலையும் தண்ணியையும் வீட்டுல மிக்ஸ் பண்றப்போ கம்ப்ளீட்டா கலந்துருது. இதே இது எண்ணெயும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணப்போ கலக்கவே கலக்காது. ஸோ இந்த மாதிரி எப்படி சாலிடையும் லிக்விடையும் சேர்த்தப்போ நமக்கு ரெண்டு வெரைட்டி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இங்கேயும் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுல நம்ம கொஞ்ச நேரம் அந்த பொருளை விட்டோம்னா ஹெவியா இருக்கிறது கீழே வந்துரும், லைட்டா இருக்கிறது மேல போகும். நம்ம ஆஹ் மண்ணு தண்ணியில போட்டு கலக்கினப்பையும் மண்ணு க தண்ணியில கரையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மண்ணெல்லாம் கீழே வந்துரும். ஏன் மண்ணெல்லாம் கீழே வருதுன்னா தண்ணியோட கம்பேர் பண்றப்போ மண்ணு ஹெவியான மெட்டீரியல். நம்ம என்ன படிச்சோம், யாரு பெரிய வெயிட்டான பார்ட்டியோ அவங்க கீழே உட்காந்துருப்பாங்க. ஸோ that மண்ணோ இல்ல ஹெவியான லிக்விடோ, ஹை டென்சிட்டி லிக்விடோ அது வந்து கீழே வந்துரும். லைட்டான பொருள் தான் மிதக்கும். ஓகேவா? ஓகே, இதுக்கு ஒரு சிமுலேஷன் பார்க்கலாமா? இப்போ உங்க புக்லயே கொடுத்துருக்காங்களா? ஸோ வினிகர் தண்ணியில கலக்குனா இப்படிதான் இருக்கும். இது கோகோனட் ஆயில தண்ணியில மிக்ஸ் பண்ணீங்கன்னா என்ன மேல கரெக்டா இருக்கு, தண்ணி கீழே இருக்கு. ஓகேவா? ஓ, சிமுலேஷன் போயிடலாமா?
இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஆல்ரெடி தண்ணியையும் மண்ணையும் கலந்து வச்சிருக்கோம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ தண்ணியை மண்ணில் கலந்தா அது கலக்காது, ஒரு கலங்கலான சொல்யூஷனை தான் நமக்கு கொடுக்கும், அது தெளிவா இருக்காது. ஓகேவா? அது நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். இப்ப என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன், அந்த அந்த பீக்கரை அந்த டம்ளரையோ இல்லை அந்த பாத்திரத்தையோ நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம வச்சிருந்தா ஹெவியான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கீழே உட்காந்துரும், செட்டில் டவுன் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப அதை பிரிக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். அதுக்கு மஸ்லின் கிளாத், அதாவது ஒரு ஃபில்டர் பேப்பர் எடுத்து இன்னொரு டம்ளர் மேல நல்லா போட்டுக்கணும். இந்த வாட்டரை இந்த கொஞ்ச நேரம் செட்டில் பண்ணிட்டு அது மேல ஊற்றணும். ஊத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி கிளியரா வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ இது என்ன பண்றோம் அப்படின்னா, மடி வாட்டர் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு என்ன பண்றோம், உடனே ஊத்திட்டோம் இல்லையா? நான் இதை ரீசெட் பண்ணி உங்களுக்கு மறுபடியும் காட்டுறேன். நம்ம தண்ணியில மண்ணை போட்டு கலக்கி வச்சிருக்கோம். வச்ச கொஞ்ச நேரத்திலேயே நம்ம என்ன பண்றோம், ஒரு கிளாத் எடுத்து இன்னொரு டம்ளர் மேல போட்டு இந்த தண்ணியை எடுத்து அதுல ஊத்துறோம். ஸோ என்ன ஆகும், ஒரு கொஞ்சம் சாண்ட் வந்து கலெக்ட் ஆயிடும். ஆனா தண்ணி இன்னும் கலங்கலா தான் இருக்கும். சரி, இதுக்கு வேற என்ன பண்ணலாம்னு பார்க்கலாமா? ஸோ இப்போவும் அதே சாண்ட் மடி வாட்டர் தான் எடுத்துக்கிறோம். என்ன பண்றோம்னா, கொஞ்சம் சாண்டையும் வாட்டரையும் கலந்து வச்சிருக்கோம். அது இன்னும் கலங்களா இருக்கு. என்ன பண்றோம்னா, ஒரு கல்லை கயிறுல கட்டி அதை அப்படியே உள்ள எடுத்து அப்படியே நல்லா ஸ்டீர் பண்றேன். இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வச்சிருக்கேன், கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணாம. இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா இந்த வாட்டர் என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பிரவுன் கலர்ல இருந்துச்சு. ஸோ இப்ப எப்படி இருக்கு, ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்டா ஆயிடுச்சு. ஏன் இப்படி ஆகுதுன்னா, நம்ம ரொம்ப நேரம் அதை டச் பண்ணாம செட்டில்டா வச்சிருந்தோம். ஸோ அப்ப என்ன ஆகும்னு சொல்லியிருந்தேன், ஹெவியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கீழே செட்டில் டவுன் ஆயிடும். சரி, இது தனியா எடுத்து பார்க்கலாமா? இப்போ இதே கிளாத் எடுத்து மறுபடியும் போடுறேன். இப்போ ஃபில்டர் பண்றேன். இப்போ பாருங்க, தண்ணி வந்து கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கீழே செட்டில் டவுன் ஆனதை நம்ம தனியா எடுத்துட்டோம். ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து நம்ம வீட்டுக்கு தண்ணி எல்லாம் எப்படி வருது? ஓகே, ஒண்ணு நம்ம வீட்லயே ஆரோ வச்சிருப்போம், இல்லைன்னா வீட்டுல தண்ணி வந்து மினரல் வாட்டர் வாங்குவோம், இல்லைன்னா ஆஹ் சில பேர் தண்ணி வண்டியில வாங்குவீங்க, இல்லைன்னா சில பேருக்கு நியர்பை டேப்ஸ்ல வந்து வரும், சில பேருக்கு வீட்லயே டேப்ஸ்ல வரும். சூப்பர். ஆனா இந்த தண்ணியெல்லாம் கிளீனா ஹைஜீனிக்கா இருக்கா? எல்லா தண்ணியிலையுமே அது எப்படிப்பட்ட டேங்க்ல இருந்து வந்துச்சோ, இல்ல நம்ம வீட்டுல ஆரோவே யூஸ் பண்ணா கூட டேங்க் கிளீனா இருக்கான்னு நமக்கு தெரியாது. இப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. ஓகேவா? அதுக்கு என்ன மேம் பண்றதுன்னா, ஒரே ஒரு விஷயம் பண்ணணும். என்ன? தண்ணிய கொதிக்க வச்சு குடிக்கணும். சி நான் என்ன பண்ண போறேன்னா, தண்ணி என்ன பண்றேன்னா பர்னர்ஸ் மேல வைக்கிறேன், ஃப்ளேம் ஆன் பண்றேன். ஸோ இப்போ வாட்டர் வந்து பாயில் ஆக பாயில் ஆக பாயில் ஆக உள்ள இருக்க ஜெர்ம்ஸ் எல்லாம் இறந்து போயிடும். அண்ட் உள்ள இருக்க ஒஸ்டான மெட்டீரியல்ஸ், டர்ட் இதெல்லாமே என்ன ஆயிடும்? பர்ன் ஆயிடும். அதாவது உள்ள உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாம் போயிடும். ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா கொதி, இங்க பாத்தீங்களா, சூடாக சூடாக உள்ள இருந்து ஆவியெல்லாம் வருது. ஒன்ஸ் இதெல்லாம் பண்ணி முடிச்சோடனே நம்ம என்ன பண்ணோம்? ஆ அவ்வளவுதான்ப்பா, நல்லா தண்ணியை சூடு பண்ணியாச்சு, உள்ள உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாம் எல்லா பாக்டீரியா எல்லாத்தையும் நம்ம கில் பண்ணிட்டோம், நான் ரெடி டு கோ அப்படின்னு நம்ம சொல்றப்ப அதை விட முக்கியமா ஒரு வேலை பண்ணணும். என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வடிகட்டணும். See, என்னதான் நல்ல தண்ணியை எடுத்து கொதிக்க வச்சாலும் அதுல ஏதாவது சின்ன சின்ன இம்பியூரிட்டிஸ் இருந்தா அதுவும் இப்ப ஃபில்டர் ஆச்சு. இப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? கிளீன் வாட்டர் கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இன்னொரு தடவை ரிமைண்டர் பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு சாலுபிலிட்டி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தோம்? வாட்டரை மிக்சிங் பார்த்தோம். என்னென்ன டிஃப்ரெண்ட் லிக்விட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? வாட்டரை எப்படி கிளீன் பண்ணி குடிக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ மேம் உங்களுக்கு குட்டி குட்டியா ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போறேன், பார்க்கலாமா? ஸோ இதெல்லாம் பார்த்தோம்ல, இப்போ வாட்டரை பத்தி பார்க்க போறோம். வாட்டர் என்ன ஸ்டேட்ல இருக்கும்? வாட்டர் எல்லாருக்குமே தெரியும், லிக்விட் ஸ்டேட்ல தான் இருக்கும். உண்மையா? அந்த ஸ்டேட்ல மட்டும்தான் இருக்குமா? வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். அதை நம்ம என்ன ஸ்டேட்டுக்கு வேணாலும் மாறிக்கலாம். நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல, அதாவது தண்ணியை நம்ம வெளியே ஒரு இடத்துல வச்சோம்னா லிக்விட் ஸ்டேட்ல இருக்கும். இதே இது நம்ம தண்ணிய ஃப்ரீஸ் பண்றோம். ஓகே, ஃப்ரீஸ் பண்றோம்னா அது என்னவா மாறிடும்? ஐஸா மாறிடும். ஐஸ் என்னது? சாலிட் இல்லையா? ஓகேப்பா. இப்போ ஃப்ரீஸ் பண்ணா தண்ணி சாலிடா மாறிடுது. அதே தண்ணி எடுத்து நான் வெளியே வச்சுட்டேன்னா ஃப்ரிட்ஜ்ல இருந்து கொஞ்ச நேரத்துல அது திரும்ப தண்ணியா மாறிடும். மேம் நீங்க சாலிட் லிக்விட் கேஸ் ஆகுதுன்னு சொன்னீங்க, ரெண்டாவதா இருக்குன்னா இப்போ நம்ம பண்ண மாதிரி வாய் வாட்டரை ஹீட் பண்ண போறோம். ஸோ வாட்டர் பாயில் ஆகுனதுக்கு அப்புறம் அது என்ன ஆயிடும்? வேப்பர் ஆயிடும். ஸோ வேப்பர், வாட்டர் வேப்பர் என்னது? என்ன ஸ்டேட்ல இருக்கும்? கேஸ் ஸ்டேட்ல இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஐஸ் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வாட்டர்ல இருந்து ஐஸ் வரும். அண்ட் அகெயின் ஐஸை உருக்குனா வாட்டர் வரும். ஓகேவா? ஸோ இதே இது வாட்டரை பாயில் பண்ணா நமக்கு வாட்டர் வேப்பர் வரும். ஓகேவா? ஸோ இதே இது வாட்டர் வேப்பரை நம்மளால திரும்ப தண்ணியாக முடியும். நம்புற மாதிரி சொல்லுங்க, அப்படி இருக்கா? உங்க வீட்ல எல்லாமே ஒரு பாத்திரத்துல வாட்டரை வச்சு நல்லா ஹீட் பண்ண போறீங்க. ஞாபகமா அது மேல ஒரு லிட் போட போறீங்க. சரியா? நல்லா பாயில் பண்ணி ஆவிலாம் வர்றப்போ அந்த ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட போறீங்க. ஓகே, வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இந்த மூடியை திறந்து பாத்தீங்கன்னா இந்த லிட்ல என்ன இருக்கும்? வாட்டர் டிராப்லெட்ஸ் இருக்கும். ஸோ இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இங்க ஹீட் பண்றப்போ வாட்டர் வேப்பரா மாறி இருக்கும். ஸோ அந்த வேப்பர் மூடிக்கு கீழே இருந்துட்டே இருக்கும். ஏன்னா நம்ம தான் மூடியை திறந்திருந்தா எல்லா வாட்டர் வேப்பரும் அந்த ரூம் ஃபுல்லா மூவ் ஆயிருக்கும். இப்ப மூடல இல்லையா? ஸோ இந்த வா மூடி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த தண்ணிக்கும் இந்த மூடிக்கும் நடுவுல இந்த வாட்டர் வேப்பர் இருந்திருக்கும். ஸோ அண்ட் அகெயின் நம்ம ஹீட்டை ஸ்டாப் பண்ணிட்டோம் இல்லையா? சுத்தி உள்ள அட்மாஸ்பியர் இந்த ஹீட்டை கூல் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி கூல் பண்ணிட்டே இருந்தோம்னா வாட்டர் வேப்பர் வாட்டரா மாறிடும். ஓகேயா? ஸோ வாட்டர் என்ன பண்ணலாம்? அதை நம்ம சாலிடாவும் வச்சுக்கலாம், லிக்விடாவும் வச்சுக்கலாம், கேஸாவும் வச்சுக்கலாம். And most of the cases வாட்டர்ல நிறைய விஷயங்கள் சால்வ் ஆகும். ஸோ கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் இது எல்லாத்துக்குமே வாட்டரை வச்சு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மேம் வாட்டர் குடிக்க சமைக்க தான் மேம் யூஸ் பண்ணுவாங்கன்னா நோ. ஸோ வாட்டரை நிறைய எலக்ட்ரானிக் டிவைசஸ்ல கூலண்டா யூஸ் பண்ணுவாங்க. நம்புற மாதிரி இருக்கா? இல்ல இல்ல. ஸோ உங்க வீட்டுலலாம் யூபிஎஸ் இருக்கு அப்படின்னா நீங்க போய் பாருங்க, அதுல ஒரு பெரிய பேட்டரி இருக்கும், அதுல வாட்டர் இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். ஸோ உங்க வீட்டுல உள்ள பெரியவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னா டிஸ்டில்டு வாட்டர்ஸ் வாங்கி அதுல ஆட் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த பேட்டரி ஹீட் ஆயிட்டே இருக்கும் இல்லையா, அதை கூல் பண்ணும்ல, அதுக்குதான். ஸோ நெக்ஸ்ட் டைம் இவ்வளோ ப்ரீசியஸான வாட்டரை வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு கிளாஸ். யாருக்காவது இதுல டவுட்ஸ் இருக்கா? டவுட் இருந்தா கேட்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம கிளா அடுத்த கிளாஸ்க்கு போயிடலாம். ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா சாட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Okay, so thank you guys. அடுத்த கிளாஸ்ல மீட் பண்ணலாம். Thank you ma'am, thank you sir.